நவராத்திரி ஸ்பெஷல் வெள்ளை கொண்டக்கடலை சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போது ஆறு மணி நேரம் ஊற வச்ச சுண்டலை ஒரு கப் நான் எடுத்திருக்கேன், குக்கரில் போட்டிருக்கேன். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம சால்ட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி வச்சு விசில் போட்டு ஒரு நாலு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது நாலு விசில் வந்துருச்சு. எப்படி குக் ஆகிருக்குன்னு பார்க்கலாம். நல்லா குக் ஆகிருக்கு, தண்ணியே இல்லை பாருங்கள். நல்லா அமுத்துனோன்னா அமுங்குது, நல்லா குக் ஆகிருக்கு. இப்போது ஒரு பேனில் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு அதில் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உளுந்து கடலைப்பருப்பு கலந்ததை போட்டுக்கோங்க. அப்புறம் நான் வந்து எனக்கு காரம் கம்மியாக தான் தேவை, அதனால் ஒரு மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். அது போட்டுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நான் ஒரு கொத்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெட்டி வச்ச வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு வணக்கம் வணக்கி விட்டுருங்க.
இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச மசால் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இதில் வேக வச்ச சுண்டலை சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, என்கிட்ட கொத்தமல்லியில் நீங்கள் கொத்தமல்லி இருந்துச்சுன்னா இலை இருந்ததா அதையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் துருவன தேங்காய் ஒரு ஹாஃப் கப் போட்டிருக்கேன். இதை இப்போது மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்மளோட நவராத்திரி ஸ்பெஷல் வெள்ளை கொண்டக்கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.